வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. இயந்திர கோளாறு காரணமாக மீஞ்சூர் கடல் நீர் சுத்திகரிப்பு ஆலை முடங்கியது. தமிழக அரசின் அலட்சியத்தால் ரூபாய் அறுநூத்தி முப்பது கோடி வீணடிப்பு. சென்னையில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் ஆபத்து. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் காட்டுப்பள்ளியில் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சுமார் அறுபது ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் அறுநூத்தி முப்பது கோடி மதிப்பீட்டில் கடல் நீரை சுத்திகரிப்பு ஆலை அமைப்பதற்கான கட்டுமான பணிகள் இந்திய நிறுவனமான I V R C L மற்றும் ஸ்பானிஷ் நிறுவனமான அபெங்கோவா ஆகியோரால் தொடங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டுமான பணிகள் முடிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திட்டம் பயன்பாட்டிற்கு வந்தது. இதன் மூலம் நாள் ஒன்றுக்கு நூறு கோடி மில்லியன் லிட்டர் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரானது சென்னை அதன் புறநகர் பகுதி மக்களின் தேவைக்காக நாள் ஒன்றுக்கு நூறு மெகா மில்லியன் லிட்டர் வழங்க வேண்டும். இதற்கு கட்டணமாக தமிழக அரசு ஆண்டுக்கு பதினைந்து கோடி ரூபாய் வழங்குவது என இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு I V R C L நிறுவனத்துடன் சென்னை பெருநகர குடிநீர் வடிகால் வாரியம் ஒப்பந்தம் செய்து கொண்டது. மேலும் சுத்திகரிப்பு ஆலைகள் சுழற்சி முறையில் பணிபுரியும் நூத்தி இருபது ஊழியர்களுக்கு சம்பந்தப்பட்ட அந்த நிறுவனமே ஊதியம் வழங்க வேண்டும். ஒப்பந்த காலம் முடியும் தருவாயில் நாள் ஒன்றுக்கு எண்பத்தி ஐந்து கோடி மெகா மில்லியன் லிட்டர் குடிநீர் உற்பத்தி செய்யும் திறனுடன் சுத்திகரிப்பு ஆலையை தமிழக அரசிடம் ஒப்படைக்க வேண்டும். இந்நிலையில் முறையான பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளாததால் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் உற்பத்தியானது இருபது மெகா மில்லியன் லிட்டராக கடந்த ஆண்டு சரிந்துவிட்டது. அப்போது தொழிலாளர்கள் தரப்பில் இயந்திர உதிரி பாகங்கள் காலாவதி ஆகிவிட்டதால் அதனை வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்து சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என சென்னை பெருநகர குடிநீர் வடிகால் வாரியத்திற்கு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இதன் மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் அதிகாரிகள் அலட்சியத்துடன் செயல்பட்டதின் விளைவாக ஒட்டுமொத்தமாக இயந்திரங்கள் பழுதாகிவிட்டதால் கடல் நீர் சுத்திகரிப்பு பணிகள் முடங்கியுள்ளது. இதனால் கடந்த மூன்று மாதமாக மீஞ்சூர் கடல் நீர் சுத்திகரிப்பு ஆலையில் இருந்து சென்னைக்கு குடிநீர் விநியோகம் நிறுத்தப்பட்டது. இதனால் I V R C L நிறுவனமானது ஊழியர்களுக்கு ஊதியம் கூட கொடுக்க முடியாததால் ஆலையை இழுத்து மூடியுள்ளது. இதனால் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் சென்னையில் உள்ள தொழிலாளர் நல ஆணையத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். இதன் காரணமாக கோடை வெயில் தீவிரம் அடைந்து வரும் நிலையில் சென்னை அதன் புறநகர் பகுதிகளில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் ஆபத்து உருவாகியுள்ளது. தமிழக அரசு வீதிக்கு வீதி புதிதாக டாஸ்மாக் மதுபான கடைகளை திறப்பதற்கு காட்டும் வேகத்தை மூன்று மாதமாக முடங்கி கிடக்கும் கடல் நீர் சுத்திகரிப்பு ஆலையை செயல்பாட்டிற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்காமல் மெத்தனம் காட்டி வருவது பொதுமக்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.